உங்க ரெண்டு பேரும் எதுக்காக தெரியுமா பாடி கட்டா வச்சேன்? எப்ப பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு ரூட்ல எவனாச்சும் வந்து அண்ணன் ஒம்பளுத்து அடிச்சு போடுறான். அது நடக்க கூடாதுன்னு உங்களை வச்சிருக்கேன்.
ஐயோ தம்பி, இது கத்தி ஊரே கூப்பிடுது தம்பி.
ஏய், வாயை பத்தி தூக்கிட்டு வாடா.
பாடி கட்டுங்களா, உங்களை நினைக்கும் போது என் கண்ணு கசங்குதுடா. துக்கம் தொண்டை அடிச்சு பஸ்ட் அவுட் ஆகி வெளியே வருது.
வெளியில வந்துடுச்சுல, விஷயத்தை சொல்லு.
கேளுங்க.
மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு பகுதியில் முக்கிய பிரதான சாலையில் பிரச்சாரம் மேற்கொள்ளும் போது அவசர ஊர்தியான 108 ஆம்புலன்ஸ் நோயாளியை அழைத்து செல்ல வேறு பாதையின்றி கூட்டத்திற்குள் வந்ததாக கூறப்படுகிறது.
இதுக்கு மேல நான் பொறுமையா இருக்க மாட்டேன். இதுக்கப்புறம் நான் ஒரு தீவிரவாதியாவோ இல்ல மாவோஸ்டாவோ மாறி உன்னை அழிச்சிடுவேன்.
இந்த பாரு மச்சான், இப்படிலாம் மூஞ்சிய பண்ணாத, எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது.
அப்போது எடப்பாடி பழனிசாமி ஆம்புலன்ஸை கண்டு எரிச்சல் அடைந்து, நான் செல்லுமிடமெல்லாம் இடையூறு செய்வதற்காகவே ஆளில்லாத ஆம்புலன்ஸ் அனுப்புகிறார்கள் என்று மக்கள் முன்னிலையில், இனி என்னுடைய கூட்டத்திற்கு ஆம்புலன்ஸ் ஆள் இல்லாமல் வந்தால் அதில் ஓட்டுநரே நோயாளியாக அனுப்பப்படுவார் என்று ஆம்புலன்ஸ் ஓட்டுநருக்கு பகிரங்க மிரட்டல் விடுத்தார்.
இந்த மாதிரி எவனாவது வந்தீங்க, எவனா இருந்தாலும் வெட்டுவேன், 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 எவனா இருந்தாலும் வெட்டுவேன். யார் யார் சட்டை பிடிக்கிறத?
என்ன சொன்ன?
எவனா இருந்தாலும் வெட்டுவேன்.
இந்த அரசுக்கு எச்சரிக்கையா விடுறோம். அடுத்த இருக்க ஆம்புலன்ஸ் வந்தா ஆம்புலன்ஸ் பேஷண்ட் ஏத்திட்டு போற மாதிரி தான் இருக்கும்.
அப்ப இன்னைக்கே பெட்ரோல் வாங்கி மொத்த பேரும் கொளுத்திட வேண்டியதுதான்.
வெறும் வண்டி ஆம்புலன்ஸ் வந்தா அது யார் ஓட்டிட்டு வராங்களோ அவர் பேஷண்டா மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலைமை ஆயிடுது.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
இது மிகப்பெரிய சர்ச்சையானது. மேலும் அந்த நேரத்தில் என்ன நடந்தது, ஆம்புலன்ஸ் எந்த நோயாளியை அழைத்து செல்ல சென்றது என்ற அனைத்து விவரங்களும் வெளியாகின.
என்ன போக்கு போக்கு, எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பான்?
மேலும் பல்வேறு தரப்பினர் எடப்பாடி பழனிசாமியின் இந்த பேச்சுக்கு கடுமையான கண்டனத்தை பதிவு செய்தனர்.
வேண்டாம், கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத, இது நிலைக்காது. கீழே விழுந்தேன்னா பல்லு பகடலாம்.
இந்த நிலையில் நேற்று இரவு திருச்சி மாவட்டம் துறையூர் பேருந்து நிலையம் பகுதியில் எடப்பாடி பழனிசாமி எழுச்சி பயணம் மேற்கொள்வதற்காக பல்லாயிரக்கணக்கானோர் காத்திருந்தனர்.
அதுதான் பிரச்சனையே.
அப்பொழுது விஸ்வா வேங்கடத்தனூர் என்பவர் 108 ஆம்புலன்ஸுக்கு தொலைபேசியில் அதிமுக கூட்டத்திற்கு வந்த நீலக்கரையான் என்பவர் MSK Mahal அருகே மயங்கி விழுந்து விட்டதாக அழைப்பு விடுத்துள்ளார்.
How do I tell you?
உடனே 108 ஆம்புலன்ஸும் தீயணைப்பு நிலையம் அருகே இருந்து துறையூர் பேருந்து நிலையம் வழியாக நோயாளியை மீட்பதற்காக 108 ambulance driver செந்தில்குமார், உதவியாளர் 8 மாத கர்ப்பிணியான ஹேமலதா ஆகியோர் சென்றுள்ளனர். அப்பொழுது அதிமுக தொண்டர்கள் அடையாளம் தெரிந்த 5 நபர்களும் அடையாளம் தெரியாத 15 நபர்களும் 108 ஆம்புலன்ஸை வழிமறித்து விவரத்தை எவ்வளவோ எடுத்து சொல்லியும் கேட்காமல் இருவரையும் தாக்கி கண்ணாடிகளை உடைத்துள்ளனர்.
ஐயோ, இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
உட்பகுதியின் உள்ளே ஏறி ஸ்கிரீன் மற்றும் பொருட்களை சேதப்படுத்தியுள்ளனர்.
இதெல்லாம் இருந்தா இந்த நாடு உருப்படுமா? இந்த புரியுது, இதை கொண்டு போய் புளிப்பானுக்குள்ள வச்சு அமுக்கு.
இந்த நிலையில் அடிபட்ட இருவரும் துறையூர் அரசு மருத்துவமனையில் உள்நோயாளியாக சிகிச்சையில் உள்ளனர்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
அரசு மருத்துவமனையில் துறையூர் காவல் ஆய்வாளர் முத்தையன் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்.
என்னோட பேர் செந்தில். நான் 108 ஆம்புலன்ஸில் ஓட்டுநராக பணிபுரிஞ்சிட்டு இருக்கேன்.
சார், நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
இங்கே துறையூரில் இன்றைக்கி எடப்பாடியோட கூட்டத்துக்கு வந்த ஒரு நபர் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்கன்னு சொல்லி கால் வந்தது 18:49க்கு.
வேணாம், அசிங்கமா இருக்கும்.
சும்மா சொல்லு. அசிங்கமா இருக்கும்.
அந்த காலை அட்டன் பண்ண போகிறப்ப அந்த கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடியே
கேட்டுக்க
பொதுமக்கள் வந்து வண்டியை மறித்து வண்டியை அடித்து உடச்சி என்னையும் என் கூட வேலை பார்க்குற அந்த பொண்ணையும் டெக்னீஷியனையும் அடிச்சிட்டாங்க.
நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. எதிர்கட்சிக்காரனை பார்த்து கேட்கிறேன், அரசியல் நடத்துறியா அராஜகம் நடத்துறியா?
அடித்ததில் நெஞ்சு ஒரு மாதிரி படபடப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. கையிலேயே வந்து குத்திட்டாங்க.
தேவடியா பயலுக, தேவடியா பயலுக.
வாகனம் என்னோடய 108 ஆம்புலன்ஸ் வாகனம் வந்து அடித்து நொறுக்கப்பட்டு ரொம்ப சேதம் அடைஞ்சிருக்கு.
ஆஹா, கூட்டத்தை பூரா திருப்பி விட்டானே.
அதனால் நான் இப்போ வலி தாங்க முடியாமல் அரசு மருத்துவமனைக்கு அட்மிஷனுக்கு வந்துட்டேன்.
உங்கடா பிசு பாத்துங்களா, இந்த ஊரே ஏத்து வந்தாலும் நம்ம கிட்ட நடக்காது. நான் கில்லடிக்கு கில்லடி, யார ஏமாத்த பாக்குறானுங்க. நான் யாரு? கில்லடிக்கு பிறந்த கில்லடியாச்சே.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
6:49க்கு மயங்கி விழுந்துட்டாங்கன்னு சொல்லி கால் வந்துச்சு. பேஷண்ட்டை ஏற்றுறதுக்காக போனோம். போகிற வழியில் பப்ளிக்கு போக விடாமல் என்னையும் பைலட்டையும் தாக்கிட்டாங்க. தாக்குனதில் எனக்கு கழுத்து வலி, தோள்பட்டை வலி இருக்கிறனால ஹாஸ்பிட்டலுக்கு அட்மிஷன் ஆக வந்திருக்கேன். 8 மந்த் ப்ரெக்னெண்ட்டாக வேறு இருக்கிறேங்க சார்.
சரிடா, சிலிப்பானா ஒண்ணு பப்ளிஷ் பண்ணுவியா? அசந்தா ஆப்படிக்கலே குறியாருங்க எல்லாரும்.
அதிமுக கூட்டத்தில் அதிமுகவினரே மயங்கி விழுந்ததாக தொலைபேசியில் அழைத்து அவ்வழியாக வரும்பொழுது அதிமுகவினரே ஆம்புலன்ஸை தாக்கியது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த அநியாயத்தை தட்டி கேட்க யாருமே இல்லையா?
கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது மேடம், கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது. இதை தட்டி கேட்க யாருமே இல்லையா? இந்த
நியாயமா அது?
டேய் பாடி கார்ட் கிளீனிங். அடாடா அடாடா அடாடா. இவ்வளவு நாளா எங்கடா இருந்தீங்க? நீங்க எல்லாம் ஆரம்பத்திலேயே என் கூட இருந்திருந்தா ஒருத்தன் என்னை அடிச்சிருக்க முடியுமா? இல்லாதனாலதானடா அம்புட்டு அடி. உங்களால எனக்கு ஒரு விடிவு காலம் பிறந்துருச்சுடா.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாயமீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன்.
சரி சரி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.